சங்கீதங்களின் புஸ்தகம் 107ஆம் சங்கீதம், 107ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம் முதல் 43ஆம் வசனம் வரை எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். சங்கீதம் 107, பக்கம் 739ஆம் பக்கம். சங்கீதம் 107 1ஆம் வசனத்திலிருந்து 43ஆம் வசனம் வரை வாசிப்போம். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தரால் சத்துருவின் கைக்கு நீங்களாக்கி மீட்கப்பட்டு கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் உள்ள பல தேசங்களிலும் இருந்து சேர்க்கப்பட்டவர்கள் அப்படி சொல்ல கடவர்கள். அவர்கள் தாபரிக்கும் ஊரை காணாமல் வனாந்தரத்திலே அவாந்தர வழியாய் பசிக்காகவும் தாகமாகவும் ஆத்துமா தோய்ந்ததாகவும் அலைந்து திரிகிறார்கள். தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டிலிருந்து அவர்களை விடுவித்தார். தாபரிக்கும் ஊருக்கு போய் சேர அவர்களை செவையான வழியிலே நடத்தினார். தவணமுள்ள ஆத்துமாவை கர்த்தர் திருப்தியாக்கி பசியுள்ள ஆத்துமாவை நன்மையினால் நிரப்புகிறார் என்று அவருடைய கிருபை நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயத்தின் நிமித்தமும் அவரை துதிப்பார்களாக. தேவனுடைய வார்த்தைகளுக்கு விரோதமாய் கலகம் பண்ணி ஆலோசனையை அசட்டை பண்ணினவர்கள் அந்த காரியத்திலும் மரண அந்தகாரத்திலும் மரண இருளிலும் வைக்கப்பட்டிருந்து ஒடுக்கத்திலும் இடுப்பிலும் கட்டுண்டு கிடந்தார்கள். அவருடைய இருதயத்தை அவர் வருத்தத்தினால் தாழ்த்தினார். சகாயர் இல்லாமல் விழுந்து போனார்கள். தங்கள் ஆபத்திலே கர்த்தர் நோக்கி கூப்பிட்டார்கள். அவர்கள் இக்கட்டில் இருந்து அவர்களை நீங்களாக்கி ரட்சித்தார். அந்தகாரத்திலும் மரண இருளிலும் இருந்து அவர்களை வெளிப்பட பண்ணி அவர்கள் கட்டுகளை அறுத்தார். கர்த்தர் வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்தார் என்று அவருடைய கிருபை நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயத்தின் நிமித்தமும் அவரை துதிப்பார்களாக. நிர்மூடர் தங்கள் பாதக மார்க்கத்தாலும் தங்கள் அக்கிரமங்களாலும் நோய் கொண்டு ஒடுங்கி போகிறார்கள். அவர்கள் ஆத்துமா சகல புரோஜனத்தையும் அவர்கள் மரண வாசல்கள் பரியந்தம் சமீபிக்கிறார்கள். தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அவர்கள் இக்கட்டுக்கு அவர்களை நீங்களாக்கி ரட்சித்தார். அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். அவர்கள் கர்த்தரை அவருடைய கிருபை நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயத்தின் நிமித்தமும் துதித்து ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி அவருடைய கிரியைகளை ஆனந்த சத்தத்தோடு விவரிப்பார்களாக.
கப்பலேறி கடல் யாத்திரை பண்ணி திரளான தண்ணீர்களிலே தொழில் செய்கிறார்களே. அவர்கள் கர்த்தருடைய கிரியைகளையும் ஆழத்திலே அவருடைய அதிசயங்களையும் காண்கிறார்கள். அவர் கட்டளையிட பெருங்காற்று எழும்பி அதன் அலைகளை கொந்து பண்ணும். அவர்கள் ஆகாயத்தில் ஏறி ஆழங்களில் இறங்குகிறார்கள். அவர்கள் ஆத்துமா கிளேசத்தினால் கரைந்து போகிறது. வெறித்தவனைப் போல் அலைந்து தடுமாடுகிறார்கள். அவருடைய ஞானமெல்லாம் மூழ்கி போகிறது. ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி விடுவிக்கிறார். கொந்தளிப்பை அமர்த்துகிறார், அதன் அலைகள் அடங்குகிறது. அமைதல் உண்டாகிறது நிமித்தம் அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள். தங்கள் நாடின துறைமுகத்தில் அவர்களை கொண்டு வந்து சேர்க்கிறார். அவர்கள் கர்த்தர் அவருடைய கிருபை நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயம் நிமித்தமும் துதித்து ஜனங்களின் சபைகளில் அவரை உயர்த்தி மூப்பர்களின் சங்கத்தில் அவரை போற்றுவார்களாக. அவர் ஆறுகளை அவாந்தர வழியாகவும் நீரூற்றுகளை வறண்ட ஸ்தலமாகவும் குடிகளுடைய பொல்லாப்பை நிமித்தம் செழிப்பான தேசத்தை ஓர் நிலமாக மாற்றுகிறார். அவர் அவாந்தர வழியை தண்ணீர் தடாகமாகவும் வறண்ட நிலத்தை நீரூற்றுகளாகவும் மாற்றி பசித்தவர்களை அங்கே குடியேற்றுகிறார். அங்கே அவர்கள் குடியேற்கும் நகரத்தை கட்டி வயல் உண்டாக்கி விதைத்து திராட்சை தோட்டங்களை நாட்டுகிறார்கள். அவைகள் வரத்துள்ள பலனை தரும். அவர்களை ஆசீர்வதிக்கிறார், மிகுதியும் பெறுகிறார்கள். அவருடைய மிருகஜீவன்கள் குறையாதிருக்க பண்ணுகிறார். பின்பு அவர்கள் இக்கட்டினாலும் ஆபத்தினாலும் துயரத்தினாலும் குறைபட்டு தாழ்வு கடைகிறார். அவர் பிரபுக்களின் மேல் இகழ்ச்சியை வர பண்ணி வழியில்லாத அவாந்தர வழியிலே அவர்களை தெரிய செய்து எளியவனையோ சிறுமையினின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து அவன் அம்சங்களை மந்தையை போலாக்குகிறார். உத்தமர்கள் அதை கண்டு மகிழ்வார்கள். நியாயக்கேடெல்லாம் தன் வாயை மூடும். எவன் ஞானமுள்ளவனோ அவன் இவைகளை கவனிக்க கடவன். ஞானவான் கர்த்தருடைய கிருபையை உணர்ந்து கொள்வான். கர்த்தர் நல்லவர் உட்காரும். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த காலை வேளையில் வந்திருக்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. உங்களை வாழ்த்துகிறேன். தொடர்ந்து நாம் கிருபையை குறித்து சிந்திக்கிறோம். இந்த நாள் காலை வேளையில் கூட நாம் கர்த்தருடைய வசனத்தை சிந்திக்க தேவன் நமக்கு உதவி செய்வாராக. நாம் வாசித்த அருமையான இந்த சங்கீதத்தில் நாம் பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். ஞானவான்கள் கிருபையை என்ன செய்வார்கள்? உணர்ந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி கடைசி வசனத்தில் நம்ம பார்க்கிறோம். அருமையான இந்த சங்கீதத்தில் ஒரு வசனம் திரும்ப திரும்ப வருகிறதை பார்க்கிறோம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். 9ஆம் வசனத்தை வாசித்தீங்கன்னா, அவருடைய கிருபை நிமித்தம் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்களின் நிமித்தம் அவரை துதிப்பார்களாக. 16ஆம் வசனம், அவருடைய கிருபை நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயத்தின் நிமித்தமும் அவரை துதிப்பார்களாக. ஸ்தோத்திரம். அதே போல இன்னொரு வசனம் பாருங்க, 21ஆம் வசனம். அவர்கள் கர்த்தரை அவருடைய கிருபை நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்களின் நிமித்தமும் துதித்து போற்று. கர்த்தர் நல்லவர். மூன்று இடங்களில் கிருபையின் அதிசயத்தை குறித்து அங்கே நமக்கு எழுதப்பட்டிருக்கிறது. காலை வேளையில் நாம் சிந்திக்க போகிற காரியம் கிருபையின் அதிசயம் அப்படிங்கிற தலைப்பின் கீழ் இந்த வார்த்தையை நம்ம சிந்திப்போம். நம்முடைய வாழ்க்கையில் அதிசயங்களை அவர் கிருபையாய் செய்கிறார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஹல்லேலூயா. அதிசயம் அவருடைய கிருபையினால் நடக்கிறது. அவருடைய கிருபை இல்லாமல் நமக்கு அதிசயம் இல்லை. ஆகவே இந்த காலை வேளையில் நாம தேவனுடைய அதிசயங்களை காணும்படி விரும்புகிற நாம் முதலாவது அவருடைய கிருபையை உணர்ந்து கொள்ள வேண்டும். அவருடைய கிருபையை புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய கிருபையை உணர்ந்து கொண்டு புரிந்து கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கையில் இதை போல சொல்ல முடியும், கிருபை நிமித்தம் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயத்தை நான் நினைத்து துதிப்பேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் நல்லவர். அதிசயம் எல்லாராலும் விரும்பப்படக்கூடிய ஒன்று. அதிசயத்தை விரும்புகிறோம், அதிசயம் வேண்டும் என்று நினைக்கிறோம், எனக்கு ஒரு அதிசயம் நடக்காதா என்று ஏங்குகிறோம். காரணம், நம்மளால் முடியாத விஷயத்தை, நம்மளால் சாதிக்க முடியாத விஷயத்தை, நம்மளால் மேற்கொள்ள முடியாத விஷயத்தை கர்த்தர் செய்ய வேண்டும், கர்த்தர் ஒரு அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். அதான் உண்மை. நம்மளால முடியாது, இது என்னுடைய கையின் பலனை மிஞ்சி இருக்கு, இதை என்னால சாதிக்க முடியாது, செய்யக்கூடிய திராணி எனக்கு இல்லை அப்படின்னு நினைக்கும் போது நம்ம ஆண்டவரிடத்துல கேட்கிறோம், ஆண்டவரே எனக்கு ஒரு அனுகூலமான காரியத்தை நீங்க செய்ய முடியுமா? எனக்கு ஒரு அதிசயத்தை நீங்க செய்ய முடியுமா? நடக்காது வாய்க்காதுன்னு சொல்லக்கூடிய இடத்துல எனக்காக நீங்க செய்வீங்கன்னா அது அதிசயம் அப்படின்னு சொல்லி நாம விரும்புகிறோம், நம்ம அதை ஏங்குகிறோம். அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை கர்த்தர் செய்வார், அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை கர்த்தர் நடப்பிப்பார். அது எதன் நிமித்தம் நமக்கு கிடைக்கிறதுனா அவருடைய கிருபை நிமித்தம் நமக்கு அதை ஆண்டவர் செய்கிறார். ஹல்லேலூயா. கிருபையின் அதிசயத்தை நம்முடைய கண்கள் பார்க்கும்படி தேவன் நம்மிடத்துல ஆமென் ஸ்தோத்திரம் விசுவாசத்தையும் நம்பிக்கையும் ஆண்டவர் அதிகமாக எதிர்பார்க்கிறார். அவருடைய கிருபை தாராளமாய் நமக்கு இந்த உலகத்துல தேவன் கட்டளையிட்டு இருக்கிறார். ஆனா அது நம்முடைய வாழ்க்கையில் அதிசயமா நம்ம பார்க்கணும்னா நமக்குள்ள விசுவாசத்தின் பூரணம் அதிகமாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இந்த வார்த்தையை கேட்கிற நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையில பலரால் நிமிர முடியாத ஒரு சூழ்நிலையில, ஒடுக்கப்பட்ட ஒரு நிலைமையில, ஆமே, நம்மை ஒருவராலும் தூக்கிவிட முடியாது, நம்மை ஒருவராலும் இந்த இடத்திலிருந்து வெளியே கொண்டு வர முடியாது, விடுவிக்க முடியாது என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிற நம்மை சுற்றியுள்ள ஜனங்களுக்கு மத்தியில, நம்மை சார்ந்த ஜனங்களுக்கு மத்தியில உங்களை என்னையும் கிருபையாய் ஆண்டவர் தூக்கி விடுவதற்கு, நிமிர பண்ணுவதற்கு ஒரு அதிசயத்தை செய்யும்படி கர்த்தர் வல்லவராயிருக்கிறார்.
நாம் விசுவாசிக்கணும், ஆண்டவரே எனக்கான ஒரு அதிசயம் உம்முடைய கிருபை நிமித்தம் எனக்கு நடக்கும். மனிதர்களை நம்புவதை விட கர்த்தருடைய கிருபையை நாம நம்பலாம். மனிதர்களுடைய உதவியை நாடுவதை விட கர்த்தருடைய கிருபையை விசுவாசிக்கலாம். அதை விசுவாசிக்கும் போது அந்த விசுவாசமும் அந்த நம்பிக்கையும் நம்முடைய வாழ்க்கையில தேவன் கட்டளையிட்டிருக்கிற அந்த கிருபை நிமித்தம் ஒரு அதிசயத்தை கர்த்தர் விளங்க பண்ணுவார். ஹல்லேலூயா. ஏன்னா சங்கீதம் 17:7 வசனத்துல வாசிக்கும் போது அங்க இப்படியாய் வாசிக்கிறோம். சங்கீதம் 17:7 இப்படியாய் சங்கீதக்காரன் சொல்றாரு. ஸ்தோத்திரம். சங்கீதம் 17:7, உம்மை நம்புகிறவர்களை அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவன் என்று உமது வலது கரத்தினால் தப்புவித்து ரட்சிக்கிறவரே, உம்முடைய அதிசயமான கிருபையை விளங்க பண்ணும். ஆமே. உம்மை நம்புகிறவர்களை அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவன் என்று உமது வலது கரத்தினால் தப்புவித்து ரட்சிக்கிறவரே, உமது அதிசயமான கிருபை என்ன செய்யும்? விளங்க பண்ணும். கிருபையின் அதிசயம் நம்முடைய வாழ்க்கையில விளங்க பண்ணுவதற்கு நாம் அவரை மாத்திரம் நம்பி இருக்கிறவங்களா இருக்கணும். நமக்கு விரோதமா எவ்வளவு பேர் எழும்பினாலும் நம்முடைய வாழ்க்கையில தேவன் தருகிற அந்த கிருபையின் நிமித்தம் அவர் அதிசயங்களை விளங்க பண்ணுவார், விளங்க பண்ணுவார். ஆமே. சங்கீதம் 77:14 வசனத்துல வாசிக்கும் போது,
அதிசயங்களை செய்கிற தேவன்
அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே.
உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணினீர்.
ஆமென். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே. ஜனங்களுக்குள்ளே உம்முடைய வல்லமையை நீர் இணங்க செய்வீர், விளங்க பண்ணினீர். அவர் அதிசயங்களை செய்கிறவர். அவரை போல அதிசயங்களை இந்த உலகத்துல எந்த மனிதராலும் செய்யவே முடியாது. அதிசயம் என்றால் என்ன அப்படின்னா, அதை ஆச்சரியமாய் பார்க்கக்கூடியது, சடுதியில் தோன்றக்கூடியது, சடுதியில் நாம் காணக்கூடியது, அதுக்கு பேரு தான் அதிசயம். அந்த அதிசயத்தை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு தந்து கொண்டிருக்கிற கிருபையின் அடிப்படையில கிருபையாய் இருக்கிற அவர் செய்து முடிக்கிறவராய் இருக்கிறார், விளங்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். ஏன்னா அவர்தான் அதிசயங்களின் தேவன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல வாசிக்கிறோம், அவருடைய நாமம் என்ன அப்படின்னு சொல்லும் போது அங்க சொல்லப்பட்டிருக்கு, அவருடைய நாமம் அதிசயமானவர். அவருடைய நாமம் எப்படிப்பட்டது? அதிசயமானவர். அதிசயமானவர் உங்களுக்கு எனக்கு இருக்கிறார். அதிசயமானவர் உங்களுக்கு எனக்கும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்யும்படி அவர் இருக்கிறார்.
உலக மனிதர்கள் எல்லாம் வாக்கு கொடுத்தாலும் வாக்கு கொடுத்ததுல கடைசி வரைக்கும் உண்மையா இருப்பாங்களே நம்ம சொல்ல முடியாது. ஆனா அதிசயத்தின் தேவன் வாக்கு பண்ணினவர் வாக்கு மாறாதவராய் இருக்கிறார். நமக்கான அதிசயத்தை அவர் செய்து முடிக்க வல்லவராய் இருக்கிறார். ஆமே. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை. சொல்லப்பட்டிருக்க அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே, ஜனங்களுக்குள்ளே உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுங்கப்பா, விளங்க பண்ணுங்க. அப்போ கிருபை நிமித்தம் ஆண்டவர் நமக்கு அதிசயங்களை அவர் செய்கிறார். அவரை நம்புகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அந்த அதிசயம் என்ன செய்கிறது? நடக்கிறது. அவரை நம்புகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அந்த அதிசயம் விளங்க பண்ணப்படுவதனால் அதை என்னுடைய கண்கள் பார்க்கும்படி, நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் பார்க்கும்படி நமக்காய் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறவராய் இருக்கிறார். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். அதிசயங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்வதனுடைய நோக்கம் என்ன? அது அப்படியே நம்முடைய வாழ்க்கையில பெற்று அப்படியே நம்ம போறதுக்கு அல்ல. 78ஆம் சங்கீதத்துல 4ஆம் வசனத்தை வாசிக்கும் போது அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, பின்வரும் சந்ததியான பிள்ளைகளுக்கு நாங்கள் அவைகளை மறைக்காமல் கர்த்தரின் துதியையும் அவர் பலத்தையும் அவர் செய்த அவருடைய அதிசயங்களையும் விவரிப்போம் அப்படின்னு போட்டிருக்கு. கிருபையாய் நமக்கு செய்கிற அதிசயத்தை பெற்றுக்கொண்டு நம்மால் அந்த காரியத்தை அனுபவிச்சுட்டு அப்படியே போறதுக்கு இல்லை, பின்வரும் சந்ததிக்கு அதை அறிவிக்கும்படி கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அதிசயங்களை செய்கிறார். பின்வரும் சந்ததி, நமக்கு அப்புறம் உள்ள சந்ததிக்கு, நமக்கு அப்புறம் உள்ள ஜனங்களுக்கு, நமக்கு அப்புறம் வருகிற பிள்ளைகளுக்கு நாம் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? நாம் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் அதிசயங்களை செய்கிற தேவன், கிருபையாய் அதிசயங்களை செய்கிறவர். அவற்றை ஏதோ கொண்டு போய் கொடுத்து எனக்கு செஞ்சிருங்களேன் அப்படின்னு கேட்கிற ஒரு அனுபவத்தில் அல்ல, என்னை ரட்சிக்கிறவர், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவனுடைய கையில் நின்று என்னை ரட்சிக்கிறவராய் இருக்கிற அவர் என் மேல கிருபை வைத்திருக்கிறார். அந்த கிருபையின் நிமித்தம் எனக்கு அதிசயங்களை அவர் என்ன செய்கிறாரு? செய்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் நல்லவர். சில நேரங்களில் நமக்கு ஸ்தோத்திரம் சில காரியங்களை புரிஞ்சுக்கிடவே முடியாது, புரிஞ்சுக்கிடவே முடியாது, அதை நம்ம விளங்கி கொள்ளவே முடியாது. புரிந்து கூடவும் விளங்கி கொள்ளவும் முடியாத நேரத்துல நமக்கான ஒரு வாசல் திறக்கப்படுது பாருங்க. அதுதான் அதிசயம், அதான் அதிசயம். அந்த அதிசயத்தை உங்க மேல என் மேல வச்சிருக்கிற கிருபை நிமித்தம் அவர் செய்கிறவராய் இருக்கிறார். இந்த காலை வேளையில சொல்லுங்க, நான் என்னுடைய பின் வரும் சந்ததிக்கு மறைக்காமல் விவரிப்பேன், சொல்லுவேன்.
நான் உம்மை நம்பி இருக்கிற அப்படின்னால் எனக்கு நீர் செய்கிற அதிசயமான கிருபையை விளங்க பண்ணுங்க. என் வாழ்க்கையில விளங்க பண்ணுங்க, என் குடும்பத்துல விளங்க பண்ணுங்க, என்னுடைய ஜீவியத்துல விளங்க பண்ணுங்க. நான் என் பின்வரும் சந்ததிக்கு அதை குறித்து நான் விவரிப்பேன், அதை எடுத்து சொல்லுவேன். நாம் ஆராதிக்கிற தெய்வம் அவர் நமக்கு அதிசயங்களை செய்கிறவர், கிருபையாய் அவர் அதிசயங்களை செய்கிறவர். எந்த மனிதனை நம்புவதை விட, உறவினர்களை நம்புவதை விட, உற்றத்தாரை நம்புவதை விட, சுற்றி இருக்கிறவர்களை நம்புவதை விட கிருபையின் தேவனாயிருக்கிற அவரை நம்புவோமானால் அவர் நமக்கு அதிசயங்களை செய்வார் என்று பின்வரும் சந்ததிக்கு அறிவிக்கக்கூடிய காரியத்தை நமக்கு கர்த்தர் செய்வாராக. இதே 78ஆம் சங்கீதத்தில் 11ஆம் வசனத்தில் இப்படியாய் வாசிக்கிறோம். அவருடைய செய்கைகளையும் அவர் தங்களுக்கு காண்பித்த அதிசயங்களையும் மறந்தார்கள் போட்டிருக்கு. நம்ம மறந்துடக்கூடாது. தேவை இருக்கும்போது மட்டும் ஆண்டவரே எனக்கு அதிசயத்தை செய்யுங்க, எனக்கு அதிசயத்தை என் வாழ்க்கையில விளங்க பண்ணுங்க நம்ம கேட்டுட்டு நமக்கு கிடைச்ச பிறகு அப்படியே மறந்துடக்கூடாது. நாள்தோறும் அதை நினைச்சு தேவனை துதிக்க வேண்டும், தேவனை துதிக்க வேண்டும். ஆண்டவரே எனக்கு செய்த அதிசயத்துக்காக உங்களுக்கு ஸ்தோத்திரம்ப்பா, உங்களுக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சில இடங்கள்ல நம்மளை சிலவங்க ஆச்சரியமா பார்த்து கேட்பாங்க, எப்படி உங்க வாழ்க்கை இப்படி சரியாச்சு, எப்படி உங்க வாழ்க்கை இவ்வளோ அழகா மாற்றப்பட்டிருக்க, எப்படி உங்க பொருளாதாரத்தில் இவ்வளோ ஒரு மேன்மை. அவர் கிருபை நிமித்தம் நமக்கு ஒரு அதிசயத்தை செய்திருக்கிறார். மனிதர்கள் பார்க்கக்கூடாத காரியத்தை, மனிதர்கள் எண்ணி முடியாத காரியத்தை நமக்கு அவர் செய்கிறவராய் இருக்கிறார். ஆகவே அதை நினைவு கூறணும், அதை மறந்துடக்கூடாது. எனக்கு ஆண்டவர் என் தொழிலை, என் கையின் பிரயாசத்தை, என் குடும்பத்தில் சமாதானத்தை, எனக்கு சந்தோஷத்தை, எனக்கு ஒரு திருப்தியான வாழ்வை தந்தது அவர் அதிசயம், அவருடைய அதிசயம், அவர் எனக்கு தந்த கிருபையால் கிடைத்த அதிசயம். அதை நான் மறந்து போகவே கூடாது. நினைவு கூறணும். நினைவு கூர்ந்த ஆண்டவருக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்தணும். நினைவு கூர்ந்த ஆண்டவருக்கு மகிமையை செலுத்தணும். எல்லாருக்கும் முன்னாலும் சொல்லணும், இது என்னுடைய வாழ்க்கையில கிருபையாய் தேவன் செய்த அதிசயம், கிருபையாய் எனக்கு ஆண்டவர் செய்த அதிசயம். அதுதான் என் வாழ்க்கையில இந்த அளவுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை என்ன செஞ்சிருக்கு, கொண்டு வந்திருக்கு அப்படின்னு நாம மறந்து போகாமல் அதை நினைவு கூறவும் செய்யணும். எடுத்து சொல்லக்கூடியவங்களாகவும் நாம் இருக்கணும். இந்த காலை வேளையில கிருபையின் அதிசயத்தை நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் விளங்க பண்ண அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆகவே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற நாம சொல்லுவோம், ஆண்டவரே எனக்கான கிருபையின் அதிசயத்தை நீங்க செய்யுங்க, என் வாழ்க்கையில செய்யுங்க, என் குடும்பத்துல செய்யுங்க, என் தனிப்பட்ட ஜீவியத்துல செய்யுங்க ஆண்டவரே. அதை நாங்கள் நம்முடைய சமூகத்துல நம்பி விசுவாசித்து உடைய சமூகத்தில் பெற்றுக்கொள்ள நாங்கள் விரும்புகிறோம். கர்த்தருடைய அதிசயங்கள் உடைய குடும்பங்களில் தனிப்பட்ட வாழ்க்கையில நடக்கட்டும்னு சொல்லி அர்ப்பணித்து நாம ஜெபிப்போம். கண்களை மூடி, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தை நாங்கள் பற்றி கொள்கிறோம். கிருபையின் அதிசயத்தை இந்த காலை வேளையில் தியானிக்க உதவி செய்தீங்க. கிருபையா எங்களை அதிசயமாய் ஒவ்வொரு நாளும் நடத்துகிறீங்க. இந்த நாளிலும் நாங்கள் கேட்ட வார்த்தையின் மூலம் ஆண்டவரே ஸ்தோத்திரம். 107ஆம் சங்கீதத்தில் 3 இடங்களில் அதை குறித்து ஆழமாக எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, நாங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் உம்முடைய கிருபை நிமித்தம் அதிசயத்தை நீர் விளங்க பண்ணணும், நீர் விளங்க பண்ணுகிறீர் என்று நாங்கள் விசுவாசித்து நம்பி உம்முடைய சமூகத்தில் எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய அதிசயங்களை கண்கள் பார்க்கட்டும். நடக்காது முடியாதுன்னு சொல்லப்படுகிற இடத்துல கிருபையா எங்களுக்கான ஒரு அதிசயம் நடக்கட்டும். அதை நாங்கள் பார்த்து பெற்றுக்கொண்டு நாங்கள் மறந்து போகாமல் பின்வரும் சந்ததிக்கும் எங்களை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு மத்தியில் அதை நாங்கள் விவரித்து சொல்ல தேவன் எங்களுக்கு ஆண்டவரே உதவி செய்யுங்க. இந்த வார்த்தையை கேட்டு விசுவாசிக்கிற நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தை ஆண்டவரே ஸ்தோத்திரம் மிகுந்த பலனா, மிகுந்த ஆண்டவரே ஸ்தோத்திரம், கர்த்தாவே ஸ்தோத்திரம், வல்லமையா எமக்குள்ள இந்த வசனங்கள் நம்முடைய பிள்ளைகளுக்கும் இந்த வசனங்கள் கிரியை செய்யட்டும்னு சொல்லி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். சகல துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.